ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடையில் ஆடி தள்ளுபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜெட் ஷிஃபான் சேரீலேயே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. டெய்லி வேர் சேரீ தான். இதோட ரேட் வந்து 380லேருந்து 485 வரைக்கும் இருக்குது. இந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் ஷிஃபான் சேரீ தான். நல்லா அழகழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ எல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்ததே இல்லை, நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சேட்டின் பார்டர், இந்த டார்க் ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சேட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 500. இது எல்லாமே புது மாடலில் புது கலெக்ஷன் வந்திருக்கு. உங்களுக்கு அதே டிசைனில் brown with yellow colour satin border கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் ப்ளூ வித்து உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. அதில் இந்த சேரீ வந்து நல்லா மல்டி கலர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 380. இதுலேருந்து உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் வரும். இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் ப்ரௌன் கலர் சேரீ நல்லா அழகாக இருப்பாருங்க, 430. இந்த லைட் பிங்க் கலர் சேரீயோட ரேட்டு 420.
420.
இந்த மல்டி கலர் டிசைனோட சேரீ வந்து எல்லோ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க, 440. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் கலர்லேயே எல்லோ கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா லைட் வெயிட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. கிளாத் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த blue with orange colour border design கொடுத்துருக்காங்க, 475. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 380.
380.
385.
இந்த red with blue colour saree rate 380. இந்த எல்லோ கலரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இந்த எல்லோ கலர் சேரீலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லை. அந்த சேரீல எல்லாமே ப்ளவுஸ் இல்லை.
இதுல எல்லாம் ப்ளவுஸ் இல்லையோ? ஏங்கா ஏங்கா இதில் ப்ளவுஸ் இல்லையோ? யூடியூப் வீடியோ ரெகுலராக 3 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கீங்களா?
இந்த ப்ரௌன் கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா நல்லா லீஃப் டிசைனில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட ரேட்டு 340. அதே டிசைனில் ஒரு கலர் டார்க் கலர்லேயே நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லோ கலர் சேரீ ரேட்டு 440. இந்த பிங்க் கலர் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலர் நல்லா ஒரு பிங்க்கு. 390 இந்த சேரீ ரேட்டு.
390.
ஒரு பிங்க்கு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே டிசைன் உங்களுக்கு இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. 340 சேரீ ரேட்டு. இந்த yellow with pink colour saree rate 395. இந்த எல்லோ கலர் சேரீ வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு அங்கங்கே கொடுத்துருக்காங்க. முந்தில டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க.
அந்த இதில் மட்டும் ப்ளவுஸ் காமிச்சிட்டீங்களா?
பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக இந்த டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு.
395 இதான் ப்ளவுஸ். ஆ சரி சரி, அடுத்து.
அதுக்கு ஆப்போசிட் செக்ஷனில் ஹேங்கர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சாப்பிட்டு போனால் அழகாக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே புது கலெக்ஷனு. அடுத்தடுத்த வீடியோ எல்லாம் வரப்போகுது. இந்த சேரீக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 430, இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 415.